அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி இருபத்தி ரெண்டு. ஆடி இருபத்தி ரெண்டாம் நாளுக்குரிய கோலம் வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ரெகுலராக என் சேனலில் சொன்ன மாதிரி தான் ஆடி முப்பத்தி ஒரு நாளும் உங்களுக்கு நான் வந்து கோலம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி வந்து ஏழு டு நாலு இடைப்புள்ளி பென்சிலில் தான் போட்டிருக்கேன். கோலம் ரொம்ப அழகாக வந்திருந்தது. வாசலில் போடுறதுக்கும் ரொம்பவே அழகாக இருந்தது இந்த கோலம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் வீடியோவோட கடைசியில்
காற்று தேனி பக்கம் வீசும்போது
ஒரு குறிப்பு சொல்லியிருக்கேன், வீடியோவை முழுசாக பாருங்கள்.
தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிறு சிறுவென்று சிந்துதம்மா தூறல் முத்து தூறல். வெங்காட்டு பொத்தக்களி சட்டென்று போட்டுவிடும் செங்காட்டு
ரெகுலராகவே சேனலில் வந்து உங்களுக்கு கோலம் அப்டேட் ஆகும், இல்லாட்டி ஏதாவது ஒரு சமையல் குறிப்பு, சமையல் ரெசிபி, ஏதாவது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.